அடிக்கடி நாம் சொல்கின்ற ஒரு வார்த்தை, ஆன்மீகத்திற்கு வருவதற்கு முன், இறைவனை அதிக அளவில் நேசிப்பதற்கு முன் ரொம்ப நன்றாக இருந்தேன். நல்ல வாழ்க்கையாக இருந்தது, வருமானம் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் என்று ஆன்மீகத்தில் அதிக அளவில் ஈடுபட்டேனோ, இறைவனை வணங்க ஆரம்பித்தோனோ, அதிலிருந்து எனக்கு சோதனைகளும் அதிக அளவில் வர ஆரம்பித்து விட்டன. இப்படி சொல்பவர்கள் ஏராளம். நாம் அடிக்கடி சந்திக்கும் நண்பர்கள் பலர் இந்த வார்த்தையை உபயோகிக்கிறார்கள். நாம் இவ்வுலக வாழ்க்கையை நேசித்து வாழும்போது நாம் நமது வழியிலே போவோம், கடவுள் நம்மை கண்டுகொள்வதில்லை. ஆனால் இவ்வுலகை விட்டு அவ்வுலகிற்கு செல்ல வேண்டிய ஏற்பாடுகளை செய்யும் பொழுது, அதாவது இறை வழிபாடு தான தர்மங்களை செய்யும் பொழுது, சோதனைகளும் துன்பங்களும் நமக்கு கொடுத்து நம்மை நல்வழிப்படுத்தி நம்மை அந்த நல்வழியிலே செல்வதற்கு ஆயத்தப்படும்படியான வேலைகளை இறைவன் செய்கின்றார். பட்டணத்து சுவாமிகள் பெரிய பணக்காரர். அரசனுக்கு மகுடம் சூட்டும் போது அந்த மகுடத்தை எடுத்துக் கொடுப்பவர் அந்த ஊரிலே அரசனை விட அதிக பணக்கார குடும்பத்திலிருந்து ஒருவர் தான் எடுத்துக் கொடுப்பார் சோழ நாட்டில் அந்த காலத்தில். அப்படிப்பட்ட அந்த மன்னனுக்கு மகுடம் எடுத்துக் கொடுத்த 3 தலைமுறையில் சேர்ந்தவர், குடும்பத்தில் பிறந்தவர் தான் பட்டணத்து சுவாமிகள். ஒரே ஒரு வார்த்தை, காதற்ற ஊசியும் வராதே கடைவழிக்கே. அதாவது அந்த சின்ன ஊசி கூட நீ செத்தப்புறம் உன்னோட போட்டு புதைக்க மாட்டாங்கடா என்ற அந்த ஒரு வார்த்தையை கேட்டவுடன் வாழ்க்கையை தேடி வாழ்க்கையை விட்டு தனது சொத்து சுகங்களை எல்லாம் இழந்து துறவியாகிவிட்டார். துறவியான பின் ஒரு நாள் அந்த வயலிலே, வெறும் வயல், அந்த அறுவடை செய்த வயலிலே வரப்பிலே தலையை வைத்து படுத்திருக்கின்றார். அவ்வழியே 2 சிறு பெண்கள் தண்ணி எடுக்க செல்கிறார்கள். அப்போது அதில் ஒரு பெண் செல்கிறார். அந்த பெண் அவரை பற்றி சொல்லுது, எவ்வளவு பெரிய பணக்காரர், இந்த ஊரிலே எவ்வளவு வசதியாக இருந்தார், இன்னும் பாரு அந்த வயல்ல வரப்பு மேல தலையை வச்சு அப்படியே படுத்திருக்காருன்னு சொன்னவுடன் கூட சென்ற பெண், இவரா துறவி, ஒன்னா நம்பர் நடிகர், இவங்கெல்லாம் துறவியே கிடையாது, நாட்டை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏன் அப்படி சொல்ற? அவர் இருக்கிற சொத்து சுகத்தை எல்லாம் விட்டுட்டு தானே அங்க வந்திருக்காரு, அத்தனை ஆசை துன்பங்கள் எல்லாமே விட்டுட்டு தானே அங்க வந்திருக்காரு அப்படி சொன்னா அந்த பொண்ணு சொன்னா, வீட்டுல படுக்கும்போது தலையணை வச்சு தலைக்கு ஒரு உயரம் தேவைப்படுது, தலையணையோ எதையோ வச்சு படுப்போம். இங்க அந்த தலையணை தான் இல்லை ஒழிய தலைக்கு ஒரு உயரம் வேணும்னு தேவைப்படுதுன்னு நினைச்சு அந்த வரப்பு மேல வச்சு படுத்திருக்காரு. இன்னுமா இவர் வாயை திறந்து விட்டார், ஆசையை திறந்து விட்டார்னு நினைக்கிறார். இவங்கெல்லாம் துறவியே கிடையாது என்று சென்று விடுகிறார். இதை கேட்ட பட்டினத்தாருக்கு அதிர்ச்சி ஆகின்றது. ஆகா, இது சொன்னது சரிதானே, நம்ம ஆசைகளை எல்லாம் விட்டு விட்டோம்னு சொன்னாலும் தலைக்கு ஒரு உயரம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னது நினைத்து வீட்டுல தலையில வச்சோம், இங்க வரப்பு நமக்கு தேவைப்படுது இல்ல என்று சொல்லி அப்படி கீழே இறங்கி இந்த பக்கமா தலையை வச்சு சமதளமா படுத்துட்டார். தண்ணி எடுக்க சென்ற பெண்கள் தண்ணி குடத்தோடு திரும்பி வருகிறார்கள். அப்ப அந்த முத பெண் சொன்னா, இப்பமாவது ஒத்துக்கிட்டுறியா? அவரு அந்த வரப்புல தலை வைக்காம தரையில படுத்திருக்கிறாரு, இப்போது நீ ஒத்துக்கொள்கிறாயா என்று கேட்டார். இப்பதான் சுத்தமான வைக்க துறவிக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லடி அப்படிங்கிறார். என்ன எப்படி சொல்ற? இப்ப அவர் தரையில தானே படுத்திருக்காரு. அது இல்ல, ஊர்ல போற வாரம்லாம் நம்மளை பற்றி என்ன பேசுறான் அப்படின்றது கேட்டு படுக்கார இவர் துறவியா? நீ நானும் போகும்போது அவர் வரப்புல தலை வச்சு படுத்ததை பற்றி நீ சொன்ன உடனே நான் அதுக்கு பதில் சொன்ன உடனே அது காதுல வாங்கி நம்ம வரும்போது அப்படின்னாக்கா கீழே இறங்கி படுத்துக்கிட்டாரு, இவங்கெல்லாம் ஒரு துறவியா அப்படிங்கிறார். போன உடனேதான் பட்டினத்தார் அப்படியே ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தாரு. அம்மா தாயே பராசக்தியே, நீயே வந்து எனக்கு அறிவுரை கூறிட்ட, இனிமேல் ஒரு நல்ல துறவி எதை பற்றியும் யோசிக்க கூடாது, யார் என்ன பேசுறாங்கன்னு கேட்கக்கூடாது, உலகத்தில் நடக்கிற செயல்களை எதையும் பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை என்கிட்ட பூத்திட்ட அப்படி சொல்லி அம்பாள் என்று சொல்லி அவரு அந்த ஆன்மீக வாழ்க்கையை தொடர்ந்தார். ஆக உண்மையான துறவியா இருக்கும்போது, அதாவது எப்படின்னா கடவுளை அதிகமா நம்ம விரும்பும் போது நமக்கு சோதனைகளும் துன்பங்களும் அவதூறான வார்த்தைகளும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அந்த பண்பட்ட மனதோடு இறைவனை அடைவதற்கு இறைவன் கொடுத்த சோதனைகள் தான் இந்த துன்பமும் சோதனைகளும். நன்றி, வணக்கம்.